ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் உங்கள் நண்பன் Dreamertamizha. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா கிளாம்பாக்கம். இப்போ கோயம்பேடு வந்து ஏழைகன் ஏர்போர்ட்டுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் சொன்னாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நம்ம கிளாம்பாக்கம் வந்து என்ன ஏர்போர்ட் சொன்னாங்க? இது எல்லோரின் ஏர்போர்ட் அப்படிங்கிறாங்க.
எல்லோரின் ஏர்போர்ட்.
இது வந்து நம்ம பார்த்தோம் எக்ஸிட்டில் இருக்கிறோம். உள்ளேருந்து என்ட்ரன்ஸ் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பள்ளி இருக்குது, அதையும் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்ம கிளாம்பாக்கம் ஃபுல்லாகவே அப்படியே நம்ம கிளாம்பாக்கத்துலேருந்து உள்ள என்ட்ரன்ஸ் லாஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்குது. அப்படியே இங்கிட்டு வந்தீங்கன்னா கோயில் இருக்குது. அப்படியே இருக்குது எல்லாமே சுற்றி பாருங்கள். பெரிய நல்ல இதுதான் கிளாம்பாக்கம். இதுதான் நம்ம கிளாம்பாக்கம் bustant. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போயிடலாம். போயிடும்போது பார்த்தீங்கன்னா அங்கே தென் மாவட்டத்துக்கு போகிற பஸ்ஸு எல்லாமே நமக்கு அங்கே தான் நிற்கிது. உங்களுக்கு மதுரை, திருச்சி இந்த லைனில் போகிறவங்க பஸ்ஸு எல்லாமே இங்கே தான் நிற்கும் நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது நாற்பது ஏக்கர் இருக்குன்னு நினைக்கிறேன். சரியான பிரம்மாண்டமாக இருக்குங்க. அவ்வளோ ஸ்பெஷலிஸ்ட்டு எல்லாமே இருக்குது நமக்கு. பாத்ரூம் ஸ்பெஷலிட்டி ஃபெசிலிட்டி எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. வர பேசஞ்சருக்கு எல்லாத்துக்குமே ஒரு எல்லா ஏற்பாடுகளும் பக்காவாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. எதுலேயுமே இது குறை சொல்லத்துக்கு வேலையே கிடையாது. அவ்வளோ அழகாக எல்லாமே ரெடி பண்ணி கட்டி வச்சுருக்கிறாங்க. சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்குது, அது ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவசரத்தில் அது ஓப்பன் பண்ணாலும் அவங்க ஒவ்வொன்றா இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பாண்டிச்சேரி என் கூட ஒரு கேட்டிருந்தாங்க, பாண்டிச்சேரி வண்டி இங்கே நிற்குமான்ட்டு. பாண்டிச்சேரி வண்டி இங்கேயும் வருது. பட் பார்த்தீங்கன்னா நம்ம கிண்டிலேருந்து ஏறிக்கலாம். இப்போ நீங்கள் மண்ணடி இந்த மாதிரி ஏரியாலேருந்து இங்கிட்டேருந்து வரா இருந்தால் நம்ம கிண்டிலேயும் பாண்டிச்சேரி வண்டி வருது, நம்ம அங்கேருந்து ஏறிக்கலாம். அது வேறு ரூட்டில் போகும், இது ஒரு வேறு ரூட்டில் போகும் நமக்கு. இது பார்த்தீங்கன்னா இதான் திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர் எல்லாமே இங்கேயே நிற்கிது கவர்மெண்ட் வண்டி. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரைவேட் வண்டி ஆம்னி பஸ்ஸும் அங்கே நிற்கும் உங்களுக்கு. அவங்களே கூப்பிட்டு ஏற்றுவாங்க. அங்கே போர்டு எல்லாமே வச்சுருப்பாங்க பக்காவாக. திருச்சி போகிறது, தஞ்சாவூர் போகிறது இப்படின்னு பிரித்து பிரித்து ஒவ்வொரு இதாக வச்சுருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு இதாக பயங்கரமாக வச்சுருக்கிறாங்க. நீங்கள் இப்போ நீங்கள் ட்ராவல்ஸில் நீங்கள் இப்போ இந்த மாதிரி ஆம்னி பஸ்ஸில் டிக்கெட் புக் பண்ணியிருக்கீங்கன்னா என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து இப்போ பீச் ஸ்டேஷன்லேருந்து இப்போ நீங்கள் வரீங்கன்னா எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் லக்கேஜ் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வரா இருந்தால் நீங்கள் வந்து வண்டலூர்லேயோ இல்லைனா ஊரை பக்கத்துலேயோ இறங்குனீங்கனாலும் எப்படியா இருந்தாலும் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நடக்கிறது மாதிரி தான் வரும். இல்லைனா ஆட்டோ பிடிக்கிற மாதிரி வரும். உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஐடியா சொல்கிறேன். நேராக நீங்கள் எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில் போய் இறங்கிங்கன்னா அந்த பொத்தேரின்னு ஒரு ஸ்டாப்பாக தான், பொத்தேரிங்கிறது எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி. அப்படியே ஆப்போசிட் பண்ணிட்டீங்கன்னா ஆம்னி பஸ் எல்லாமே அங்கே நிற்க, அங்கேருந்து நீங்கள் ஏறிக்கலாம் டிக்கெட் புக் பண்ணியிருந்தீங்கன்னா. அந்த மாதிரி பண்ணிக்கிறீங்க, அதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. இப்போ நைட் செட்டிங் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. அந்த லைட் செட்டிங்கெல்லாம் பாருங்கள், அவ்வளோ இதாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு நான் வந்தப்போ இதை எடுத்தது. இப்போ நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுறீங்க, ஊர்லேருந்து இப்போ வரீங்கன்னு வைங்க, இப்போ கோயம்புத்தூர், திருப்பூர், மதுரை, ஈரோடு, சேலம் இந்த மாதிரி ஊர்லேருந்து நீங்கள் வந்து இறங்கிட்டீங்க. மேக்ஸிமம் கோயம்பேடு போகாது.
அப்படி நீங்கள் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இங்கேயே வந்து எப்படின்னா உள்ள பஸ்ஸில் வந்து இறக்கிறாங்க. வெளியிலேருந்து ஒரு மினி பஸ்ஸு, இந்த பேட்டரி வண்டி இதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. அதுலேருந்து உங்களை இறக்கி வந்து பக்கத்தில் நம்ம லோக்கல் பஸ் நிற்கும், அங்கே வந்து இருக்குது. இப்போ நான் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் இறங்கி நான் வெளியே வந்து கடைசியில் நான் ஏறினேன். பார்த்தீங்கன்னா எனக்கு கரெக்டாக டி நகர் வரத்துக்கு எனக்கு முக்கால் மணி நேரம் ஆச்சு. கொஞ்சம் ரிஸ்க்கு தான். இதே வந்து நான் எஸ்ஆர்எம் காலேஜில் இறங்கி லோக்கல் ட்ரெயின் பிடிச்சி நான் வந்துட்டேன்னா எனக்கு ஒரு ஒரு இருபது நிமிஷத்தில் வந்துடுவேன் என்னுடைய ஸ்பாட்டுக்கே நான். எனக்கு அது பெஸ்ட்டாக தெரிஞ்சு. உங்களுக்கு எது பெஸ்ட்டுன்னு பாருங்கள். ஏன்னா எல்லா ஸ்பெஷலும் இங்கே செஞ்சு வச்சுருக்கிறாங்க. இது எப்படின்னா பேட்டரி வண்டி எல்லாமே பக்காவாக இருக்கும். நம்ம அலையெல்லாம் தேவையில்லை. மைக்கிலே அவங்க அலௌன்ஸ் பண்ணுவாங்க. பயங்கரமான ரெஸ்பான்சிபிள் இருக்குது. நம்ம போய் கேட்டோம்னா அப்படியே எக்ஸ்ப நல்லா ஒரு ரெஸ்பான்சிபிள் கொடுத்து இங்கே எங்கே அப்படின்னு சொல்லி எல்லாம் டீட்டெயிலாம் சூப்பராக கொடுத்துட்றாங்க அங்கே இருக்கிற அதிகாரிகள் எல்லாருமே. ஏர்போர்ட்லாம் தோத்துருங்க, அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குதுங்க. செம்ம. கிளாம்பாக்கங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு ரெக்கார்டு. இது பயங்கரமாக இருக்குது. அவ்வளோ க்ளீனாக சுத்தமாக இருக்குது. மக்கள் கையிலையும் கொஞ்சம் எடுத்துக்கிறணும். நம்ம அதை வந்து நம்மளும் சுத்தமாக வச்சுக்கிற முயற்சி பண்ணணும். அதை நம்மளும் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணணும். பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இதான் உள்ளே போயிட்டோம். இந்த திருச்சி, மதுரை இங்கிட்டலாம் நீங்கள். அதேமாதிரி பெங்களூரு, கர்நாடகா, ஆந்திரா போகிற வண்டிலாம் வந்து கோயம்பேடு தான் நீங்கள் போயிடணும். கோயம்பேட்டில் தான் ஏறணும் நீங்கள். இதில் ஒரு என்ன ஒரு சிக்கல்னா நீங்கள் வந்து சாப்பாடு இந்த மாதிரி நீங்கள் காலைல டிஃபனு இந்த மாதிரி சாப்பிட்ணும்னா நீங்கள் வெளியில் மேக்ஸிமம் சாப்பிட்டு வந்துடுங்க. இருக்கிறது ரெண்டு ரெண்டு கடை தான் அங்கே இருக்குது நான் பார்த்த வரைக்கும். பார்த்தீங்கன்னா மூணு இட்லி எழுபது ரூபாங்க. அதே மாதிரி சரியான க்யூவில் நம்ம நிற்கும் நாங்கள் இட்லிலாம் வாங்குறதுக்கு. அதனால் வந்து மேக்ஸிமம் வெளியில் சாப்பிட்டு வந்துடுங்க, பெஸ்ட்டு. இங்கே மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் இருக்குது. வாட்டர் கேன்லாம் எப்போதும் போல் இருபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதேமாதிரி முறுக்கு, மிச்சர் எல்லாம் கடையில் வச்சு விற்கிறாங்க. அதெல்லாம் நார்மல் விலை தான். ஆமாம், ஆனால் மேக்ஸிமம் டிஃபன்லாம் நீங்கள் சாப்பிட்றது வந்து வெளியிலே சாப்பிட்டு வந்துடுங்க. இல்லை ஏன்னா நீங்கள் அர்ஜென்ட்டில் வந்தீங்கன்னா இங்கே வந்து க்யூவில் வந்து நிற்க முடியாது. அவ்வளோ கூட்டம் நிற்கும் காலையில். நான் ஏன்னா நான் அனுபவப்பட்டேன் சொல்கிறேன். அந்த வீடியோ நான் ஷார்ட் வீடியோ எடுத்துருக்கிறேன். அதே நெக்ஸ்ட் என்னோடய யூடியூப்லேயும் என்னோடய ஃபேஸ்புக் பேஜ்லேயும் நான் ஹாஜா ஸ்மார்ட்டில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இதான் இதான் பேட்டரி வண்டி. பார்த்தீங்கன்னா இதில் வந்து பிக்கப் பண்ணி அங்கே விட்ருவாங்க. அதேமாதிரி லோக்கல் பஸ் நீங்கள் வந்து இறங்கிட்டீங்கன்னா அங்கேயும் பேட்டரி வண்டி இருக்குது. அங்கேருந்து இறங்கி நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே வந்துடலாம். இந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம வெளியில் எக்ஸிட் இது வெளியில் போகிறப்ப வந்து அங்கே எக்ஸலெட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஆப்போசிட்டில் அங்கே இருக்குது எக்ஸலெட்ரு. அதில் இறங்கி நம்ம அப்படியே அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடலாம். நம்ம இந்த இந்த பஸ்ஸும் ஃப்ரீ தான். இது வந்து பக்கத்தில் போய் விடுவாங்க. அந்த லோக்கல் பஸ்ஸில் வந்து இறக்கி விட்ருவாங்க. இது அந்த பேட்டரி வண்டி இது ரெண்டுமே வந்து ஃபுல் சர்வீஸ் இருக்குது. நமக்கு பயப்பட தேவையில்லை. எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. அதனால் நமக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லை. அங்கேருந்து நம்ம லாங் ட்ராவல் பண்ணி வர்றதான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அது போக போக பழகிக்கிறோம். கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் அருமையாக கட்டியிருக்கிறாங்க. செம்ம. எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணுங்கள். இது வந்து சூப்பராக இருக்குது. வெளியில் எக்ஸிட்டு எல்லாமே பாருங்கள். அந்த லோக்கல் பஸ் ஸ்டாண்டுக்கு எல்லாமே அவங்களே ஃபுல் சர்வீஸ் பண்ணிடுறாங்க. அதேமாதிரி ஆட்டோ, டாக்ஸி எல்லாமே அங்கே இருக்குது. நம்ம கேப் புக் பண்ணிக்கலாம். அவங்கவுங்க பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி என்னென்ன பண்ணணும் பண்ணிக்கிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. லக்கேஜெல்லாம் வச்சுக்கிறாங்க, வச்சுட்டு ஏறி அந்த பேட்டரி வண்டியில் ஏறி போயிடலாங்க. நம்ம பக்கத்தில் வந்து எல்லா ஊருக்கும் இருக்குது லோக்கல் பஸ் சர்வீஸ் இருக்குது. கிளாம்பாக்கம் இந்த bustant பேர் சில பேர் சொல்ல தெரியாமல் கேளம்பாக்கம் கேளம்பாக்கங்கிறாங்க. கிளாம்பாக்கம் இதனுடைய பஸ் ஸ்டாண்டோடைய இருக்கிற ஏரியாவோட பேர் கிளாம்பாக்கம், சரிங்களா? இதே மாதிரி அந்த போர்டு வச்சுருக்கிறாங்க, எந்தெந்த ஊருக்கு என்னென்ன போகும் எல்லாமே வந்து அவங்களே எழுதி வச்சுருக்கிறாங்க. அதோடைய ஸ்க்ரீன்ஷாட் நான் எடுத்துருக்கிறேன், ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். அதையே நான் வந்து நான் உங்களுக்கு நான் இந்த இதில் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. டைமிங் இது எல்லாமே போட்டிருப்பாங்க. அதே மாதிரி என்ன ஒரு ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு அது கோயம்பேட்டில் பழைய bustant கோயம்பேட்டில் இருந்தப்பையும் சரி, பதினோரு மணிக்கு மேலே எந்த ஒரு பஸ் சர்வீஸும் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் வரா இருந்தால் முதலே டிக்கெட் புக் பண்ணிக்கிறீங்க. வந்து லோக்கல் பஸ்ஸு, வெளியூர் போகிற பஸ் எல்லாமே இருக்கும். ஆனால் நைட்டு பதினோரு மணிக்கு மேலே உங்களுக்கு வந்து சர்வீஸ் வந்து ரொம்ப கம்மியாயிரும். அதனால் வந்து நம்ம மேக்ஸிமம் வெளியூர் எங்கேயும் லாங் ட்ராவல் போகிறா இருந்தால் ஒரு பத்து பதினொன்று பதினொன்றரைக்குள்ளே வந்துடணும். பன்னெண்டு ஒரு மணிக்கு வந்தோம்னா நமக்கு பஸ் சர்வீஸ் கம்மியாக இருக்கும். அப்புறம் வந்து நம்ம வருத்தப்பட்டு பிரயோஜனம் கிடையாது. மெசேஜ் தெரிஞ்சுக்கிறேங்க. நான் வந்து பார்த்த விதத்தில் சொல்கிறேன். இந்த இதுதான் அங்கே லோக்கல் பஸ், இந்த அந்த சைடில் போகிற பஸ் ஸ்டாண்டு. அவ்வளோ தூரம் ஒரு என்ன மிஞ்சி போனால் ஒரு இரநூறு மீட்ரு ஒன்று முந்நூறு மீட்ரு வந்து அவங்களே வந்து இறக்கி விட்ருவாங்க உள்ளே. தான் லோக்கல் bustant, பக்கத்துலேயே தான், நம்ம நடக்கணும் அவசியம் இல்லை. அதான் சொன்னேன்ல, அந்த மினி பஸ் வச்சுருக்கிறாங்க, அந்த பேட்டரி வச்சுருக்காங்க, ஃபுல் சர்வீஸு. நேராக உள்ளே போய் போனாலும் அங்கே ஒரு எக்ஸலேட்டர் இருக்குது, நேராக போய் அது உள்ளே போய் விட்டுரும். நமக்கு இறங்கி கொஞ்சம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். நம்ம உள்ளே பஸ் ஏறி வெளியூர் பஸ் ஏறி போகிறா இருந்தால் அந்த மாதிரி சிஸ்டம் அங்கே வச்சுக்கிறாங்க. பயங்கரமாக பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் சில வேலைகள்லாம் இருக்குது. பக்கத்தில் இன்னும் கொஞ்சம் ஏதோ எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அது கொஞ்சம் ஃபினிஷ் ஆகிடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நமக்கு ரயில்வே ஸ்டேஷன் வரப்போகுது. ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே முடிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. வேலைகள் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அநேகமாக வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக நமக்கு வந்து அங்கே ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சுன்னா, லோக்கல் ரயில்வே ஸ்டேஷன் வந்துச்சுன்னா ரொம்ப இதாக இருக்குது. அங்கேயே வந்து நம்ம இறங்குற மாதிரி வந்து கொஞ்சம் சில வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கண் கம்பல்சரி அவங்க பண்ணி முடிச்சிருவாங்க. நல்ல ஒரு இதுதான், நல்ல ஒரு நேம் இருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா நல்லா பிரம்மாண்டமாக வச்சுருக்கிறாங்க. கண்டிப்பாக எல்லோரும் ஒரு வாட்டி உள்ளே வந்து விசிட் பண்ணுங்கள். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கொஞ்சம் அலைச்சல்லாம் நமக்கு போக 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 பழகிக்கிறோம். நம்ம எல்லாமே வந்து மறந்துடுவோம் காலப்போக்கில். அதனால் வந்து யாரும் இந்த குறை சொல்ல தேவையில்லை. இவங்க ஒரு கான்செப்டில் கட்டியிருக்கிறாங்க. எப்படின்னா எல்லோருக்கும் ஏர்போர்ட்டு. அதனால் வந்து இது வந்து அவ்வளோ இதாக இருக்குது. ஏர்போர்ட்லாம் தோத்துருச்சுங்க. அவ்வளோ அந்த அளவுக்கு பயங்கரமாக கட்டிக்கிறாங்க. மக்கள்லாம் வந்து அவ்வளோ ரெஸ்பான்சிபிள் கொடுக்குறாங்க. சில பேர் சோசியல் மீடியாவில் ஒவ்வொன்று நெகட்டிவாக பேசுகிறாங்க. நான் போன வரைக்கும் நான் வீடியோ எடுக்கும்போது சொல்கிறாங்க, அவங்க இவ்வளோ அருமையாக கட்டியிருக்காங்க, இதுவே சோசியல் மீடியாவில் கழுவி கழுவி ஊற்றுறாங்க அப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோட வந்து.
எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் உங்கள் நண்பன் Dreamer Tamizha. அடுத்த அழகான